இந்த மந்த் எண்ட் வந்தாலே பண்ணை காணோம் வெண்ணையை காணோன்றாங்க. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல.
என்ன இன்னும் இவரை காணோம்? பேசாம ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, என்னங்க பண்றீங்க? எப்பங்க வருவீங்க வீட்டுக்கு?
வரேன் வரேன், எப்போ வேலை முடியும்னு எனக்கே தெரியாது. ஃபோனை வை, சும்மா நச நசன்னு பேசிட்டு இருக்காம.
நீ எப்போ வேணா வாயா, எனக்கு என்ன? சரி, வரும்போது 4 புரோட்டா வாங்கிட்டு வந்துரு எனக்கு. உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்கோ. அப்புறம் வீட்டுக்கு வந்து அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
நானே ஆஃபீஸில் செம கடுப்பில் இருக்கேன், இதில் உனக்கு புரோட்டா கேட்குதோ? ஒழுங்கா போய் கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு போய் பாடு.
எங்கே போயிடுவ? ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு தானே வரணும். வா வீட்டுக்கு, அப்புறம் இருக்கும் உனக்கு. இந்த ஆளுக்கு போய் ஃபோன் பண்ணேன் பாரு, வரட்டு வீட்டுக்கு, மண்டை உடச்சு மாவளுக்கு வைக்கிறேன்.
அப்பாடா, ஒரு வழியா ஆஃபீஸில் உள்ள பேய்களை சமாளிச்சாச்சு. இனி வீட்டில் உள்ள பிசாசை எப்படி சமாளிக்க போறோன்னு தெரியலையே. ஐயையோ, இவ வேற புரோட்டா வாங்கிட்டு வர சொன்னாலே நம்ம வெறுங்கை வீசிட்டு இல்லை போகிறோம். சரி, போய் சமாளிப்போம்.
ஏங்க புரோட்டா எங்கங்க வெறுங்கையை வீசிட்டு வந்துட்டு இருக்கீங்க? கார்ல எதுவும் மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா?
அட, கார்ல இல்லை மோர்ல இல்லை, நம்ம முக்கு கடை முனியாண்டி விலாஸ் புரோட்டா மாஸ்டருக்கு கொரோனா வந்துருச்சுன்னு கடையை முட்டு போயிட்டாங்க. போய் படுப்போம்.
ஏயா, இப்போதான் பக்கத்து வீட்டு மணி என்னை கொத்து புரோட்டாவும் குஸ்காவும் வாங்கிட்டு போனாரு. வாசம் இங்க வரைக்கும் வந்துட்டு இருக்கு. நல்லா அடிச்சு அவுட்டுக்கு இருக்க. ஏயா, என்கிட்டயே போய் சொல்றியா? அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல. இப்ப வாங்குற அடியில நீ இனிமேல் என்கிட்ட பொய்யே சொல்லக்கூடாதுடா மாட்டேன்.
பொம்பளையாடாவ தூள் சொர்ணாக்கா மாதிரி புரட்டி புரட்டி எடுக்கிறா. ஒரு புரோட்டா வாங்காததுக்கு இந்த போல பொழக்கிறாளே.